Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 17.07.2025 வியாழக்கிழமை, ரேவதி நட்சத்திரம். சொந்த வீட்டில் சுகமாய் வாழ்பவர் யார்? உண்மையில் ஒரு விஷயம், சொந்த வீட்டில் வாழ்வது என்பது எல்லோருக்கும் சாத்தியம் அல்ல. ஒருவர் நடுத்தர வருமானம், மாதா மாதம் அதில் மிஞ்சுவது சொற்ப பணம். ஒரு 10-12 வருடங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து சேர்த்த பணத்தில் வீடு கட்ட ஆரம்பித்து நல்லபடியாக கட்டி முடித்து சந்தோஷமாக அந்த வீட்டில் குடியேறுகின்றார், வசிக்கிறார். நிறைய பேர் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சாரார் லட்ச லட்சமாக சம்பாதிக்கின்றார்கள். வீடு வாங்க வேண்டும், சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று துடியாய் துடிக்கிறார்கள் குடும்பத்தார் அத்தனை பேரும். நிலம் வாங்குவதிலிருந்து எல்லாவற்றிலும் தடை தடை தடை, நம்பிக்கை இல்லை, போய்க்கொண்டே இருக்கிறது காலம். இப்படியும் இருக்கிறது. ஏன்? இவர்களுக்கு அறிவு பற்றாக்குறையா? அல்ல அல்ல, அதிர்ஷ்டம் பற்றாக்குறை. சொந்த வீட்டில் வசிக்கும் அதிர்ஷ்டம் பற்றாக்குறை. முன்னவருக்கு சுமாரான வருமானம் இருந்தவருக்கு சொந்த வீட்டில் வசிக்க வேண்டும் என்ற அதிர்ஷ்டம் இருந்தது, இருக்கிறது, எனவே கிடைத்தது. இது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதுவும் ஜோதிடர்களுக்கு இதை பற்றி நன்றாக தெரியும். ஏனென்றால் பெரிய புத்திசாலிகள் என்ற அர்த்தத்தில் அல்ல, இது போன்ற ஜாதகங்கள் பலவற்றை பார்க்கும் பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அல்லவா, அதனால். சரி, இதை பற்றி சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? இதற்கு விதிகள் பல சொல்லப்பட்டிருக்கின்றன, விதிமுறைகள் பல இருக்கின்றன. அதில் ஒன்றை மட்டும் பார்ப்போம். இந்த ஒன்றை புரிந்து கொண்டால் இன்னும் பார்க்காத பலவற்றிற்கு நீங்கள் காரணத்தை கண்டுகொள்ள முடியும். என்ன? 5 9க்கு உடையவர்கள் 4ஆம் வீட்டில் இருக்க குரு பார்க்க, பாவிகள் பாராது இருக்க, அவருக்கு நல்ல திசை வரும்போது, நல்ல திசை என்று சொன்னால் 5 9 குடையவன் திசை மட்டுமல்ல, 6 குடையவன் 8 குடையவன் விரையாதிபதி, இந்த திசை இல்லாமல் இருந்தாலே போதும். 6 குடையவன் திசை நடக்கவில்லை, அஷ்டமாதிபதி திசை நடக்கவில்லை, விரையாதிபதி திசை நடக்கவில்லை, போதும். ஏனென்றால் 5 9 குடையவன் 4 அமர்ந்தான். குரு பார்க்கிறார், பாவிகள் யாரும் பார்க்கவில்லை. அவருடைய தலையெழுத்து என்ன தெரியுமா? சொந்த வீட்டில் வசிக்க வேண்டும். ஒருவேளை அந்த 4ஆம் வீட்டில் அஷ்டமாதிபதி சேர்ந்திருக்கிறான். அப்படி இருந்தால் அஷ்டமாதிபதி இருக்கிறானே, கஷ்டம்தானே? அல்ல, ஒன்றை இழப்பான் சிறு வயதில், மீண்டும் அதை பெறுவான். எப்படியோ 5 9க்கு உடையவர்கள் 4ஆம் வீட்டில் இருக்க குரு பார்க்க அவன் சொந்த வீட்டில் வசிப்பான். இப்பொழுது அஷ்டமாதிபதி என்று ஒரு வார்த்தையை சொன்னேன். ஒருவருக்கு மிதுன லக்கணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 9க்கு உடையவன் சனி, அவன் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறான். குரு பார்க்கிறான், பாவிகள் பார்க்கவில்லை. ஆனால் அதே சனி அஷ்டமாதிபதியும் அவன்தான். எனவே பாலிய காலத்தில் இருக்கிற சொத்தை இழந்து பின்பு அவன் சொந்த முயற்சியால் சொந்த வீடு வாங்குவான். இது நடக்கும். அன்பர்களே, மொத்தத்தில் விதி இருந்தால், சொந்த வீட்டில் வாழக்கூடிய விதி இருந்தால் அவன் சொந்த வீடு கட்டுவான் நிச்சயமாக. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தினம் எது போன்ற கஷ்டங்கள் வரலாம், வந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கணக்கையும் அதில் ஒரு தெளிவையும் இன்று நீங்கள் பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, தன்மையாக பேசி உண்மையாக நடந்து பெரும் பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் காட்டும் உங்கள் திறமை இருக்கிறதே, அற்புதம். எடுத்த காரியத்தை நிறைவாக செய்து முடிக்கிறது. இன்று நீங்கள் காட்டும் உங்கள் வேலை, உங்கள் திறமை எந்த காலத்திலும் தோல்வி அடையாது. அத்தகைய சிறப்பு வாய்ந்தது இது. கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் பெரிதாக நினைத்து இதெல்லாம் நல்லது, இப்படித்தான் செய்ய வேண்டும், இதுதான் நமது கடமை என்றெல்லாம் கருதி ஒரு வேலையில் ஈடுபட்டு நீங்கள் நினைத்தது போல் எதுவும் நடக்காமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி பேசி செயல்பட்டு எதை அடைய வேண்டும் என்று விரும்பினீர்களோ அதை அடைவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, புகழ் பெறும் நாள். இன்று நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு அற்புதமான வேலை இந்த புகழினை பெற்றுத்தரும். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல வெற்றி உண்டு. அதைவிட சிறப்பாக அறிய வேண்டிய ஒரு உண்மையை அறிந்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. செய்யும் பணியின் மூலமாக எதை செய்ய வேண்டும், எதை செய்திருக்க வேண்டும் என்ற ஒரு உண்மை இன்று உங்களுக்கு தெரிய வரும். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். எதிர்பாரா நஷ்டம் முதற்பாதி, எதிர்பாரா லாபம் மறுபாதி. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
தனுசு ராசி அன்பர்களே, ஒரு பக்கம் சொந்தங்கள், சுற்றங்கள், நண்பர்கள் எல்லோரும் இன்று உங்களை பாராட்டுவார்கள். எல்லோர் மத்தியிலும் இன்று நீங்கள் சூரியனைப் போல் ஜொலிப்பீர்கள். காரணம், எளிதில் முடிக்க முடியாத ஒரு விஷயத்தை இன்று நீங்கள் முடித்து காட்டுவதால், ஒரு சாதனையை நிகழ்த்துவதால். மகர ராசி அன்பர்களே, வெற்றி திருநாள் என்றே சொல்லலாம். ஒரு கடும் முயற்சி, உங்கள் முயற்சி இன்று கஷ்டத்தை தீர்ப்பதற்கும் நன்மையை வரவழைப்பதற்கும் இந்த இரண்டும் உங்கள் முயற்சியால் நல்லபடியாக முடியும். கும்பராசி அன்பர்களே, இன்று ஒரு புது கருத்தை சம்பந்தப்பட்ட நபர்களிடம் விளக்கிச் சொல்லுகின்றீர்கள். உண்மையிலேயே அது புது கருத்து மட்டுமல்ல, வெற்றி தரும் விஷயமும் அதுதான். ஆனால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் விளக்கி சொல்லுகின்றீர்கள். உங்கள் பேச்சு சாதுரியத்தாலும் அதில் உள்ள சில உண்மைகளை அவர்கள் புரிந்து கொண்டதாலும் உங்கள் வழிக்கு அவர்கள் வருகின்றார்கள். உங்களுக்கு மதிப்பு கொடுத்து அதன்படி நடக்கின்றார்கள். அனைவரும் நன்மையை அடைகின்றீர்கள். இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். மீனராசி அன்பர்களே, சில நேரங்களில் மிக மிக நல்ல பெயரை நீங்கள் எடுப்பீர்கள். எடுக்க வேண்டும் என்று நினைத்து செயலாற்றி எடுப்பீர்கள். என்ன, பாரபட்சம் இல்லாமல் ஒரு நீதிமான் போல் இவர் நடப்பார் என்ற கருத்து அவருக்கு ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் செயல்பட்டு அந்த செயல் வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.